குமரன் அதுல சப்போர்ட்டா பிடிச்சிருக்கு.
மக்களை எவ்வாறு எதிர்வரும் காலத்தில் அபிவிருத்தி செய்வதற்கு இலக்காக நாங்கள் தீர்மானித்துள்ளோம். எதிர்வரும் காலத்தில் சுற்றுலாத்துறையையும் அபிவிருத்தி செய்து கொண்டு அதே நேரம் கடல் தொழிலையும் அபிவிருத்தி செய்ய தீர்மானித்தோம். ஏனென்றால் இது ஒரு தீவு, அழகிய தீவு. ஏனென்றால் எமது இலங்கையை எடுத்துக்கொண்டால் நிலவளத்தை மாதிரி 8 மடங்கு கடல் வளம் இருக்கிறது. அதே நேரம் நெடுந்தீவில் அதிகளவான தங்கி வாழ்வது கடல் தொழிலை நம்பித்தான். அதனால் எதிர்வரும் காலத்தில் எமது அரசாங்கத்தில் கடல் தொழிலையும் சுற்றுலாத்துறையை மெருகூட்டுவதற்கு தீர்மானித்துள்ளோம். அதற்காக முதற்கட்டமாக நாங்கள் இந்த வீதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இந்த மக்கள் பெரும்பாலும் கேட்பது வீதி அபிவிருத்தி தான். ஏனென்றால் வீதியால் எவரும் பயணம் செய்ய முடியாத நிலை குன்றும் குழியுமாக ஆகியிருந்தது. இதுவரை இருந்த அரசியல்வாதிகள் இதை பற்றி சிந்திப்பதில்லை, இவர்களது அபிவிருத்தியை பற்றி சிந்திக்கவில்லை. பேரளவில் அபிவிருத்தி என்று கூறுகிறார்களே ஒழிய இந்த பிரதேசத்தை மேலும் அபிவிருத்தி செய்வதற்கு எவரும் முன்வரவில்லை. ஏனென்றால் அவர்கள் நினைக்கிறார்களோ தெரியவில்லை. இந்த பிரதேசத்தில் வாக்குரிமை பலம் இல்லாத காரணத்தால் இந்த பிரதேசத்தை பற்றி கண்டும் காணாத மாதிரி இதுவரை காலம் இருந்த அரசியல்வாதிகள் கண்டும் காணவில்லை. எமது அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது எவரையும் பக்கச்சார்பு என்ற ரீதியில் வாக்குரிமை ரீதியிலும் பழிவாங்காமல் எல்லா பிரதேசத்தையும் முன்னேற்றுவதற்கு அதே நேரம் சிறந்த முறையில் ஒரு இந்த நெடுந்தீவு பிரதேசத்தை முன்னேற்றுவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். எதிர்வரும் ஆண்டானது நெடுந்தீவு மக்களின் வாழ்க்கைக்கு சுபிட்சமான ஆண்டாக மாற்றுவதற்கு தீர்மானித்துள்ளோம். இன்றைய தினம் நெடுந்தீவு பகுதியை கள ஆய்வு செய்வதற்காகவும் மக்களின் குறைகளை கேட்டறிவதற்காகவும் வருட இறுதி 31வது நாள் புதிய வருடத்தை வரவேற்பதற்காக இந்த மக்களுக்கு இந்த புதிய வருடத்தில் சிறந்த சேவையை செய்வதற்காக தேசிய மக்கள் சக்தி திருசங்கம் பூண்டுள்ளது. ES பிரிவு முதலாவது பிரிவில் தொடங்கப்படுகிறது. எதிர்வரும் காலத்தில் எமது ஆட்சியில் இந்த பிரதேசத்தை முன்னேற்றுவதற்காக திருசங்கம் கொண்டுள்ளோம். இன்றைய தினம் வந்து கள ஆய்வு செய்ததில் இந்த நெடுந்தீவானது ஒரு தங்கத்தீவாக இருந்த தீவை தகரத்தீவாக மாற்றிய அரசியல்வாதிகள் இதுவரை காலம் இருந்த அரசியல்வாதிகள் தகரத்தீவாக மாற்றியுள்ளார். எதிர்வரும் எமது ஆட்சியில் கண்டிப்பாக மக்கள் பலர் எம்மிடம் முறைப்பாடு செய்வது இந்த வீதியை புனரமைப்பு செய்து தருமாறு. ஏனென்றால் இந்த தீவானது தங்கத்தீவு என்று கூறுவதற்கு காரணம் இந்த தீவில் பல சுற்றுலா பயணிகள் மக்கள் வருகை தருவது இருக்கின்ற.